ஐயா வணக்கம். நான் அலகு 7 பற்றி பேச வந்துக்கிறேன் ஐயா. அலகு 7 பற்றி பேசணும்னா வெரி இன்ட்ரெஸ்டிங் சாப்டர் ஐயா. இப்போ நீங்கள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க. இப்போ அங்கே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்கன்னா அந்த கோன் இருக்கும்ல, அந்த கோனோட கன அளவு கூட நம்ம அலகு 7ல் கண்டுபிடிக்கலாம் ஐயா. அதுக்கப்புறம் இப்போ எப்படி சொல்கிறது, கேக் வெட்டும் போது எல்லாருக்கும் ஒரு பர்த்டே கேப்னு கொடுப்பாங்க, ஒரு கேப் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஷீட்டை வச்சு எத்தனை கேப் செய்யலைன்னா கூட அலகு 7ல் வழி இருக்கியா. அது கேக்கு அது ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு போகும்போது லாஸ்ட்டாக என்ன பண்ணுவோம், ஜுரம் வரும் உங்களுக்கு. அடுத்து கேப்சூல் மாத்திரை போட்டுங்க வீட்டில் போனேன்னு, அதுக்கும் கன அளவு கண்டுபிடிக்குது அலகு 7ல் இருக்கு ஐயா. இப்போ எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நீங்கள் ஒரு நகை வாங்க போகிறீங்க ஐயா. நகை வாங்கும் போது இப்போ நகையை பத்திரமா வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இடம் வேணும். அதை நகை பொட்டி ஒன்று வாங்கணும். அதில் எவ்வளோ நகை வைக்க முடியுமோ அதோட கொள்ளளவு கண்டுபிடிக்கலாம் ஐயா.
பேச வந்த பேச்சே 10ஆம் வகுப்பு மாணவர்களோட கணிதம். ஏன்னா அவனுங்க தான் ரொம்ப, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் எழுத போறேன்றதுனால ரொம்ப ப்ரெஷரில் இருப்பாங்க. ஏன்னா Tamil, English, maths, science, social science நாலு. இதில் வந்து Tamil, English, science, social science நாலுமே சப்ஜெக்ட். எப்படி சப்ஜெக்ட்னா லெட்டர்ஸ் வச்சு தான், எழுத்துக்களை வச்சு தான் வரும். ஆனால் மேத்ஸ் மட்டும் தான் எண்களை வச்சு வரும். ஏன்னா எண்களை வச்சு வர்றது மனப்பாடம்லாம் பண்ண முடியாது. நம்மளுக்கு எண்களை பற்றி எல்லா இதுவும் அது உள்ளே போய் நம்ம விழணும். அதில் நம்ம விழுந்தோடனே தான் அதுலேருந்து நம்ம ஏஞ்சி வரப்ப எல்லாமே கற்றுன்னு வர முடியும். ஏன்னா முதல்ல போகிறப்ப கஷ்டமாக தான் இருக்கும். நீ உள்ளே போய் ஒரு தடவை காலடி எடுத்து வச்சுட்டு அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நீ தான். அப்புறமேட்டு 10ஆம் வகுப்பிலிருந்து 8 மாணவர்கள் 8 அழகை பற்றி பேச வந்திருக்கார்கள். அலகு 7ஐ பற்றி ஆகாஷ் அவர்கள் நன்றாக உரையாற்றினார். அவர் கைத்தட்டுகள். அடுத்ததாக அலகு 8ஐ பற்றி அருண் சூர்யா அவர்கள் வந்து உரையாற்றுவார்.
வணக்கம் ஐயா. நான் இப்போ வந்துட்டு எட்டாவது அழகை பற்றி கூற வந்திருக்கேன். இப்போது வாழ்க்கைனா நமக்கு வந்துட்டு சந்தோஷம், பொழுதுபோக்கு எல்லாம் வேணும். அதை பற்றி தான் இப்போ வந்துட்டு நம்ம அழகு எட்டில் பார்க்க போகிறோம். இப்போது இன்னைக்கு மழை வருமா வரான்னு கேட்டால் இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒன்று வரும், இல்லை வராதுன்னு சொல்லுவீங்க. இப்படி இது இருக்கிற ரெண்டு வாய்ப்பு இல்லை, என்ன ஒன்று தான் நடக்கும்னு படிக்கிறது தான் இந்த நிகழ்தகவு ஐயா. இப்போது ஐபிஎல் கிரிக்கெட்டில் பேட்டிங்காக பவுலிங்காக சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம டாஸ் போட்டு தான் பண்ணுவோம். இப்போ அதே மாதிரி இப்போது பகடை உருட்டுதல் தான் மகாபாரதம் உருவாச்சு ஐயா. அது மட்டும் இல்லாமல் இப்போது பகடை உருட்டுதல், அப்புறம் இப்படி நாணயத்தை சுண்டுதல், அப்புறம் ஊர்லலாம் எல்லாம் நிறைய பேர் சீட்டுக்கட்டுலாம் விளையாடுவாங்க ஐயா. அந்த மாதிரி இதுலாம் கூட நம்ம அழகு எட்டில் இருக்குய்யா. இப்போ அந்த மாதிரி பல நிறைய நிகழ்வுகள்லாம் கண்டுபிடிச்சி ஒரு ஜாலியான பொழுதுபோக்காக விளையாடுறதுலாம் இந்த எட்டில் இருக்கனால எனக்கு பிடித்த அழகுனா இந்த எட்டு தான் ஐயா.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் உள்ள அலகை பற்றி பேசுவது. உங்கள் நண்பர்களில் இருந்து முதல் 4 அலகை பற்றி பேச மற்றொரு அணியினரும் வந்துள்ளனர். கணக்கு இருக்கே, மனிதன்கிட்ட படுற பாடு பாடே சொல்லவாடா வேண்டாம். அதெல்லாம் ஒரு நாள்லாம் பத்தவே பத்தாது. ஏன்னா காலையில கண் விழிச்சதுலேருந்து கடிகாரம் பார்ப்போம். கடிகாரம் பார்க்கறது நொடிகள் நேரம்லாம் தெரியணும். அப்புறமேட்டு பால் கடைக்கு போக சொல்லுவாங்க. பால் கடைக்கு போனால் லிட்டர் மில்லி லிட்டர் தேவை. அதுக்கப்புறம் காய்கறி கடைக்கு போவோம். காய்கறி கடைக்கு போனால் கிலோகிராம் கிராம் தேவை.
அப்புறமேட்டு துணி கடைக்கு போனால் சென்டிமீட்டர் மீட்டர் தேவை. வங்கிக்கு போனால் லாபம் நட்டம் வைப்பு தொகை. அடகு கடைக்கு போனால் வட்டி கூட்டு வட்டி என எல்லாவற்றையும் கணிதம் தேவைப்படுகிறது. ஒரு குடும்ப செலவுக்கு வரவு செலவு சேமிப்பு என எல்லாவற்றையும் கணிதம் எவ்வளவு தேவைப்படுகிறதோ அதே போல மாணவ வாழ்க்கைக்கு மதிப்பெண் என்பது மிக மிக முக்கியம். 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் இருந்து பேச வந்திருக்க நண்பர்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். ஒன்றை பற்றி தம்பி தனுஷ் ரோஷன் அவர்கள் வந்து பேசுவார். வாங்க தம்பி.
இந்த பட்டிமன்றத்தில் வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். ஐயா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தானே பதம். அது இந்த அளவு ஒன்றில் தாயா இருக்குது. அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஐயா. அவ்வளோ ஈஸியாக இருக்கும் ஐயா. இப்போ முதல் தலைப்பு எடுத்துக்கணும்னா உறவுகளும் சார்புகளும். உறவுகளும் சார்புகளும்னா மாணவர்கள் வீட்டில் இருக்கும்போது அப்பா, அம்மா, தம்பி, தங்கை, தாத்தா, பாட்டி, இது உறவுகளை சார்ந்தது. போல் பள்ளியில் வந்தால் நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மதிப்பெண் சார்ந்து இருப்பான் ஐயா. அலகு ஒன்றில் பார்த்தீங்கன்னா A cross B, F dot G, arrow diagram, graph, டேபிளும் ரொம்ப ரொம்ப ஈஸி ஐயா. இந்த கணக்கை செய்ய ஏ உள்ள அளவையும் பி உள்ள ஏ உள்ள உறுப்பையும் பி உள்ள உறுப்பையும் ஜஸ்ட் கிராஸ் செய்தாலே போதும் ஐயா. நன்றி, வணக்கம்.
அலகு இரண்டை பற்றி நம்ம சஞ்சய் தம்பி வந்து பேசுவார். வாங்க தம்பி.
அவையோர் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் அழகு ரெண்டை பற்றி இப்போ நான் பேச போறேன். இப்போ கணித மேதை என்று சொன்னாலே உங்களுக்கு கணித மேதை ராமானுஜன் தான். இப்போ அவர் எண்ணம் முழுக்கவே எண்களை பற்றியோ இந்த தேட்டத்தை பற்றியும் தான் இருக்கும். அது மாணவ மாணவிகளை பகிர்வதற்காக அலகு ரெண்டுல எண்களை பற்றியோ ஏபி ஜிபி ஸ்பெஷல் சீரிஸ் போன்ற நிறைய கணக்குகளை அதை உள்ளிட்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் இந்த ஃபார்முலாவை எழுதி அந்த எண்களோட சப்ஸ்டியூட் பண்ணி எழுதினாலே நம்மளுக்கு 5 மதிப்பெண் எடுத்து நம்ம போயிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன மாணவர்கள் தெரிவிக்கணும்னா, மாணவர்கள் என்னன்னா கிளாஸ்ல இருக்கிற பிரியா ரேகா பிள்ளைகளை பார்க்கறத விட்டுட்டு அழகு ரெண்டுல இருக்கிற பிள்ளைகளை, அதாவது ரேகா சம்மு பிரியா சம்மு அதை பார்த்தா வச்சு மதிப்பெண்ணாச்சும் கிடைக்கும். நம்ம நோக்கம் எப்பவுமே மதிப்பெண்ணை நோக்கி தான் இருக்கும் தவிர மற்ற எதை பற்றியும் இருக்கக்கூடாது. என்றைக்குமே வாழ்க்கையில எப்படி வழி முக்கியமோ அதே போல மாணவர்களுக்கு வந்து மதிப்பெண் தான் முக்கியம். பொறுத்த வரைக்கும் அழகு ரெண்டு தான் சிறந்த அழகாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சஞ்சய் தம்பி சொன்னாரே, வாழ்விற்கு வழியும் மாணவருக்கு மதிப்பெண்ணையும் பட்டிமன்றத்துக்கு வாய்ப்புன்னு. அட அட என்ன ரைமிங் டைம், மகிழ்ச்சி.
நன்றி ஐயா.
அடுத்ததாக அலகு மூன்றை பற்றி நம்ம எஸ்தனஸ் அவர்கள் வந்து உரையாற்றுவார். வாங்க தம்பி.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னால் பேசின என் நண்பன் சொன்னாரு, ரேகா இருக்காங்களாம், பிரியா இருக்காங்களாம், அது என்ன பிரமாதம். அலகு 3ல பார்த்தீங்கன்னா வர்ஷிகா அப்படின்னு வர்ஷிகா சம் இருக்கு. அதில் லட்டு மாதிரி 8 மார்க் எடுக்கலாம் ஐயா. அது போல இனியா சம்மில் பார்த்தீங்கன்னா 30 கிலோக்கு ஆப்பிளே, 20 கிலோக்கு வாழைப்பழம்னு 50 கிலோக்கு பழங்களை வாங்கின இனியா அக்கா 5 மார்க் அதிலே எடுக்கலாம் ஐயா. அதுபோல் கணக்கு கஷ்டம்னு நினைக்கிற மாணவர்கள்லாம் நிறைய பேர். அதில் வந்துட்டு மேட்ரிக்ஸு, ஸ்கொயர் ரூட் சம்லாம் இருக்குது ஐயா. இப்படி 8 5 2 1ன்னு மொத்தம் 35 மார்க்குக்கு 16 மார்க் அலகு 3லேயே இருக்குது ஐயா. பெருசு என்பதுதான் என்னுடைய வாக்கு ஐயா. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அலகு மூன்றை பற்றி எஸ்தனஸ் அவர்கள் நன்றாக உரையாற்றினார். கைதட்டுங்கள்.
அடுத்ததாக அலகு 4 பற்றி விவேகாயர்கள் வந்து உரையாற்றுவோம்.
வணக்கம் ஐயா. என் நண்பர் சொன்னார், அலகு 3ல தான் 15 மார்க் எடுக்க முடியும்னு சொன்னார் ஐயா. அலகு 4 மட்டும் என்ன ஐயா? அதில் சர்க்கிள் இருக்குது, செமி சர்க்கிள் இருக்குது, ட்ரையாங்கிள், டேஞ்சன்ட், வடிவியல், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு ஐயா. அதில் ஒன்று ஒன்றும் 8 மாதிரி இருக்கும் ஐயா. அதில் லட்டு மாதிரி இருக்கிற மாதிரி 8 மார்க் எடுக்கலாம் ஐயா. படிக்காத மாணவர்கள் கூட ஒரு 4 தேற்றம் இருக்குது ஐயா. அந்த 4 தேற்றத்துலேருந்து ஒரு தேற்றம் வந்தாலே 5 மார்க் சொலையாக எடுக்கலாம் ஐயா. அது மட்டும் இல்லாமல் 5 மார்க்கு வழி இருக்கு ஐயா. 8 கூட ஒரு 2 சேர்த்தா 10 மார்க் ஐயா. 10 கூட ஒரு 5 மார்க்கு 15 மார்க் ஐயா. ஒரு 1 வேர்ட்லேருந்து ஒரு மார்க் சேர்த்தீங்கன்னா 16 மார்க் ஐயா. இது மட்டுமே 16 மார்க் வருது ஐயா. அலகுனா அது எதுன்னு கேட்டிங்கன்னா 4 அலகு தான் ஐயா சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வழி முக்கியம் போல், அது போல் பரீட்சையில் மார்க் தான் முக்கியம். இதோட நான் விடைபெற்று கூறுகிறேன். நன்றி.
அலகு 5 பற்றி நம்ம கௌதம் தம்பி பேசுவார். வாங்க தம்பி.
அவையோர் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை கூறிக்கொண்டு என் உரையை துவங்குகிறேன். ஐயா, நான் அலகு 5ஐ பற்றி கூற வந்துள்ளேன். அலகு இப்போ நடுவர் அவர்களே ஒரு இடம் வாங்குறாருன்னா அந்த இடம் எந்த வடிவத்தில் வேணாலும் இருக்கலாம். சதுரம், கனசதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம் போன்ற எந்த வடிவத்தில் இருக்கிற இடத்தை வேணும்னாலும் நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சி அப்போ கண்டுபிடிக்க உதவும் அலகு 5 ஐயா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த வீட்டை கட்டிட்டு அந்த வீட்டுக்கு டைல்ஸ் ஓட்டணும்னா அந்த டைல்ஸோட பரப்பளவை எடுத்து நம்ம எத்தனை டைல்ஸ் ஓட்டலாம்னு கூட அலகு 5 மூலியமாக கண்டுபிடிக்கலாம் ஐயா. வீடு மட்டும் இருந்தால் போதுமா ஐயா? வீட்டுக்கு கூட காரும் வேணும் ஐயா. காருக்கு நம்ம பார்க்கிங் வேணும். பார்க்கிங்க்கு எவ்வளோ ஏரியா தேவைப்படுதுன்னு கூட நம்ம அலகு 5 மூலியமாக கண்டுபிடிக்கலாம் ஐயா. இப்படி லேர்னிங் அவுட்கம் வாழ்க்கையில் தினமும் உதவும் கணக்குகள் அனைத்தும் அலகு 5லே இருக்குது ஐயா. வாழ்க்கையில் இன்பம், துன்பம், பள்ளம், மேடு என்று இப்படி வரும் கணக்குகளை இப்படி இருக்கிற கணக்குகள் தான் உதவும் வாழ்க்கையில. நன்றி, வணக்கம்.
நம்ம கௌதம் தம்பி நல்லாவே பேசுற தம்பி. முதல்ல என்னை அப்பா இழுத்து விட்டு போயிட்டேன். வீடு வாங்க வச்சேன், அதுக்கு டைல்ஸ் போட வச்சேன், அதுக்கு பார்க்கிங் ஒன்று, கார் வேற ஒன்று வாங்கி கொடுத்துட்டு நல்லா பேசுனீங்க தம்பி. நல்லா.
நன்றி ஐயா.
அடுத்ததாக அலகு 6 பற்றி நம்ம எபினேசர் தம்பி பேசுவார். வாங்க தம்பி. உங்களுக்கு மூஞ்சிலே பிரகாசம் தெரியுது. வாங்க வாங்க.
அவையார் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் அலகு 6 பற்றி பேச போகிறேன். ஐயா, நீங்கள் அப்படியே ஜன்னலுக்கு வெளியே பாருங்க ஐயா, உங்களுக்கு என்னையா தெரியுது?
மரம் தெரியுதுப்பா.
அப்படியே இன்னும் கொஞ்சம் பார்வையை மேலே ஏற்றி பாருங்க ஐயா.
2 மாடி கட்டிடம் தெரியுது.
இன்னும் ஒரு முறை பார்வையை மேலே ஏற்றி பாருங்க ஐயா.
பட்டம் தெரியுதுப்பா.
இன்னும் கோச்சிக்காம இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் மேலே ஏற்றி பாருங்க ஐயா.
ஏரோப்ளேன் தம்பி, நீ என்னை வச்சு ஒன்றும் காமெடி எதுவும் பண்ணல.
காமெடிலாம் பண்ணல ஐயா. இப்படி பார்வையை மேலே ஏற்றி பார்க்கும்போது ஏற்ற குணம், இறக்கி பார்க்கும்போது இறக்க குணம். பொருட்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் அதை நம்ம அலகு 6ல கண்டுபிடிக்கலாம் ஐயா. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் போர் அடிச்சிச்சுன்னா நீங்கள் எங்கே போவீங்க?
நண்பர்களுடன் கடற்கரைக்கு செல்வேன்.
கடற்கரையில இருக்கும் கலங்கரை விளக்குல இருந்து பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியும்?
மீனவர்களோட படகுகள் தெரியும்.
அந்த கப்பல் எவ்வளவு தூரத்துல இருக்குது, நம்ம கிட்ட எவ்வளவு சீக்கிரத்துல வரும், நம்ம கூட அதுல கூட கண்டுபிடிக்கலாம் ஐயா. அதனால தான் சொல்றேன், எனக்கு மிகவும் பிடித்தது இந்த அழகு ஆறு தான். நன்றி.
நம்ம எபினேசர் அவர்கள் நன்றாகவே பேசினார். தம்பி, அலகு ஆறில் இருக்கும் கனவுல அடுக்கடுக்கா அடுக்கிட்டீங்க, சபாஷ்.
நன்றி ஐயா.
அலகு ஏழை பற்றி நம்ம ஆகாஷ் தம்பி வந்து பேசுவார். வாங்க தம்பி.
ஐயா வணக்கம் ஐயா. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் ஐயா. நான் அழகு 7 பற்றி பேச வந்துக்கிறேன். இப்போ நீங்கள் சும்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க. ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா கோன் இருக்கும், அந்த ஐஸ்கிரீமோட கோன். அந்த கோனோட உள்ளளவு கொள்ளளவு அது எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம அழகு 7ல பயன்படும் ஐயா. அதே ஐஸ்கிரீம் கீஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, கேக் வெட்டும் போது உங்களுக்கு ஒரு கேப் கொடுப்பாங்க. இப்போ அந்த கேப் எப்படி செய்யலாம்னா ஒரு பேப்பரில் எத்தனை கேப் செய்ய முடியும்னு நம்ம அழகு 7ல இது பண்ணலாம் ஐயா. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் முடிச்சிட்டீங்க, சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போறீங்க. நீங்கள் நைட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து ஜுரம் வரும். அப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு எடுத்து கேப்சர் மாத்திரை போடுங்க. அந்த கேப்சர் மாத்திரையோட கொள்ளளவு கூட நம்ம அழகு 7ல கண்டுபிடிக்க வழி இருக்கு ஐயா. அப்படி இப்படி பண்ணிட்டு காலைல ஏறினோடனே நண்பர் சீனு வீட்டுக்கு போவீங்க. அவர் புது வீடு கட்டுப்பார், சொல்லுவார், இதுமாரி என்னோட தண்ணீர் தொட்டிக்கு கன அளவு எனக்கு எவ்வளோன்னு தெரில, என்னடா அதுமாரி சொல்கிற, நம்ம கன அளவு கண்டுபிடிக்க நம்ம அழகு 7ல அதுக்கு வழி இருக்குடா அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸு 4 பேர் போகிறீங்க. இப்போ நைட்டில் ட்ரெக்கிங் போகிறீங்க மலைக்கு. நைட்டில் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு கூடாரம் போடுவீங்க. ஒருத்தருக்கு படுக்கிறதுக்கு சும்மா ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு 22 ஸ்கொயர்னு வச்சுக்கோங்க. 4 பேருக்கு எவ்வளோ கண்டுபிடிக்கிறது நம்ம அழகு 7ல பயன்படையா. நீங்கள் ஒருத்தருக்கு கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் 4 பேருக்கு கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் அழகு 7ல வழி பண்ணையா. இப்போ எக்ஸாம்பிள்னா இப்போ நீங்கள் ஒரு பானை குடிக்கிறீங்க. அதில் எப்படி சொல்கிறது, பானையில் ஊற்றினா எவ்வளோ லிட்டரு பால் ஊற்ற முடியும் கூட அதோட கன அளவு அழகாக அழகு 7ல கண்டுபிடிக்கிறாங்க. இதுமாரி இன்ஜினியரிங் படிக்கிற பசங்களுக்கு இந்த அழகு 7 பயன்படுத்தினா இதுமாரி புரியும் ஐயா. அழகு 7 தான் பெஸ்ட் ஐயா. நன்றி, வணக்கம்.
நம்ம ஆகாஷ் தம்பி வந்து நல்லாவே பேசினார். அவர் சொன்னார், ஐஸ்கிரீம்ல ஆரம்பிச்சு ஃப்ரெண்டு வீட்டில் மாடியில டேங்க் வைக்கிற வரையும் பேசினார். தம்பி நல்லாவே பேசுறீங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அடுத்ததாக அலகு எட்டை பற்றி நம்ம அருண் சூர்யா வந்து பேசுவார். வாங்க தம்பி.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் அழகு எட்டை பற்றி பேசுகிறேன் ஐயா. வாழ்க்கைன்னு ஒரு சந்தோஷம் வேணுங்க, அதில் ஒரு பொழுதுபோக்கு ஜாலி எல்லாம் இருந்தோம்னா மகிழ்வாக இருக்குங்க ஐயா. உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன் ஐயா.
கேளுப்பா.
இன்னைக்கு மழை வருமா வராதா? ஒன்று வரும் இல்லை வராது.
வரும், இல்லைன்னா வராது.
அது எப்படி ஐயா ஒரு கேள்வி ஒரு பதில் தான் இருக்கும். எப்படி வருவதற்கான ஒரு வாய்ப்பு, வராதற்கான வாய்ப்பு இல்லை. எது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லலாம் அழகு எட்டு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் கிரிக்கெட் பேட்டிங் தொடக்கம் டாஸ் கூட நடக்கும் எப்படி. அப்புறம் கிராமத்தில் பொழுதுபோக்குக்காக சீட்டு கட்டு விளையாடுவாங்க எப்படி. சீட்டு கட்டு அடுத்து கூட நம்ம அழகு எட்டுல இருக்குது. அப்புறம் கிராமத்தில் பெண்கள் ஆண்கள் எல்லாம் போர் அடிக்கும் போது பகடை உருட்டி விளையாடுவாங்க, டாய் வரிசை எல்லாம். அந்த மாதிரி பொழுதுபோக்கு சகுனு உருட்டிய பகடையால் தான் நம்ம மகாபாரதம் உருவாச்சு எப்படி. பகடை உருட்டுதல், சீட்டுக்கிட்டு விளையாட்டு கணக்குகள்லாம் நேரடி இருக்கிறது நம்ம அழகு எட்டு தான். எனவே எனக்கு பிடித்தது மற்றும் மிக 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 எளிமையாக இருக்கும் கணக்கு எல்லாம் அழகு எட்டு தான். எனவே எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்ம அருண் சூர்யா தம்பி சொன்னாரு, ஜாலியான பொழுதுபோக்கு கணக்குனால அலகு எட்டு தான். தம்பி நீங்க நல்லா பேசுறீங்க தம்பி.
நன்றி.
இது மாதிரி 8 பேர் பேசினதுல இருந்து கேட்டா எல்லா அழகுமே கடினமான அழகு இல்லை. ஏன்னா வாழ்க்கையில மேடு பள்ளம் இன்பம் துன்பம் இருக்குமோ அது போல கணக்குல எளிமையான கணக்கு, கடினமான கணக்கு என்று எல்லாமே இருக்கும். நம்ம கணக்கு என்றாலே ஒரு கடினமான பாடமாக நினைக்காமல் ஒரு அருமையான கணித ஆசிரியர் கிடைத்தாலே போதும், நாம் அதை வெல்ல முடியும். ஏன்னா கணித ஆசிரியர் அதை கணிதத்தின் மீது இருக்கக்கூடிய பயத்தை நீக்கி ஆர்வத்தை உருவாக்குகிற நம் கணித ஆசிரியர். ஏனென்றால் கணிதத்தை பாட்டு, கவிதை, பட்டிமன்றம் என எல்லாவற்றிலும் கற்றுக் கொடுக்கிறார். இந்த நம் ஆசிரியர் சொன்னதை கேட்டாலே போதும், நாம் பப்ளிக்கில் அதிக மதிப்பெண் எடுக்க முடியும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.